السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله، على ياسين حبيب الله. وإن دردد فمن نأتي لنيل جميع حاجاتي، أيا جال الملمات بأهل البدير يا الله. صلاة الله سلام الله على المكي رسول الله. صلاة الله سلام الله على المدني حبيب الله، على المدني حبيب الله. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في محكم التنزيل والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وما أوتيتم من شيء فمتاع الحياة الدنيا وزينتها وما عند الله خير وأبقى أفلا تعقلون ولا بقى أفلا تعقلون. صدق الله مولانا العلي العظيم. قال نبينا سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: ازهد في الدنيا حبك الله. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரின் மேலான கருணை நாயகம் சர்தாரே ஆலம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாத்தும் நமக்கெல்லாம் கிடைக்கப்பெறுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. உயிர் உள்ள வரை உடல் சுகத்தை எல்லாம் நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை அதன் கஷ்டங்கள் சிரமங்கள் செலவுகளிலிருந்து நம்மளையும் நம்முடைய குடும்பத்தாரையும் அல்லாஹ் நிரந்தரமான முறையிலே பாதுகாத்து அருள் புரிவானாக. வானம் பூமி ஆபத்திலிருந்தும் எல்லா விதமான தீங்களிலும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. இறை இல்லமாம் காபாவையும் இறை தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தோடு உடல் திராகத்தோடு மீண்டும் மீண்டும் ஹஜ்ஜு உம்ரா செய்யும் பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்ம எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மகத்தான பேரருளால் நமது மேலப்பாளையம் நகர மஜ்லிஸ் உலமா சபையின் சார்பாக 19வது ஆண்டாக மீலாதுன் நபி சொற்பொழிவு நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. அந்த வரிசையிலே நமது தாய் நகரில் அமைந்திருக்கிற மஸ்ஜிது ரஹீமிலே இங்கே 9வது நாளுடைய தொடர் நிகழ்ச்சி இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. இவ்விழாவில் வந்திருக்கிற அத்துணை பேர்களுக்கும் நகர மஜ்லிஸ் உலமா சபை மற்றும் இந்த பள்ளியினுடைய நிர்வாக பெருமக்கள் அத்துணை பேருக்கும் நமது ஊரில் உள்ள அனைத்து ஜமாத்து பெருமக்களுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய சலாத்தினை நான் சமர்ப்பணம் செய்து கொண்டு நான் விஷயத்துக்கு வருகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு அகத்தை அழகுபடுத்திய அல்லாமா ஷக்கீக்குல் பல்கி ரஹிமஹுல்லா. கண்ணியமிக்கவர்களே, கடந்த வருடங்களாக 2 வருடங்களாக நமது மஜ்லிஸ் உலமா பெருமானாரை நாம் நினைவுகிற அந்த நேரத்திலே ஆன்மீகத்தையும் சேர்த்து, வலிமார்களையும் சேர்த்து, சில சஹாபாக்களையும் சேர்த்து, இமாம்களையும் சேர்த்து இங்கே மக்களுக்கு ஞாபகம் ஊட்ட வேண்டும், அதை தெளிவுபடுத்த வேண்டும் என்ற நல்ல நோக்கிலே தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஒரு மனிதன் நம்மளோட பழமொழி சொல்லுவாங்க, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று சொல்வார்கள். அகம் சரியாக இருந்தால், நம்முடைய உள்ளம் சரியாக இருந்தால் நம் முகம் சரியாக சீனத்தாக இருக்கும். இதற்கு வலிமார்கள் சான்று. ஹஸரத் ஷகீக்குல் பல்கி ரஹிமஹுல்லா இவர்கள் யார்? இவர்கள் யார்? ஈராக்கு நாட்டினுடைய அதுக்கு அருகாமையில் இருக்கிற பல்க் என்ற நாட்டை சார்ந்தவர்கள். இவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? இவர்கள் இவ்வளவு பெரிய ஞான அமைதியாக ஆகுவதற்கு என்ன காரணம்? அவர்களுடைய வாழ்க்கை எப்படி சீர்பெற்றது என்று ஒரு கணம் நாம் சிந்திக்க வேண்டும். ஆரம்ப காலத்திலே அவர்கள் மிகப்பெரிய பணக்கார குடும்பத்தை சார்ந்தவர், வசதி வாய்ப்பிலே உள்ளவர். அப்படிப்பட்டவர். அதோடு மாத்திரமல்ல, அவரிடத்தில் ஒரு பழக்கம் இருந்தது. அவர் மது பிரியராக இருந்தார். அவர் அது மட்டுமல்ல, அதற்குடைய கூட்டத்தின் தலைவராகவும் இருந்தார். பல்கு நாட்டிலே ஈராக்கிலே ஒரு செய்தியை சொல்வார்கள், நீங்கள் பல்குக்கு செல்கிறீர்களா, அங்கே இவர் இருக்கிறார், பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இருந்தார். ஒரு நாள் அல்லாம ஷகீகுல் பல்கி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தன்னுடைய சகாக்களோடு அந்த பழைய பழக்கத்திலே அவர் இருந்து கொண்டு மது அருந்துகிற அந்த நேரத்தில் ஒரு சின்ன புள்ள, சின்ன பையன் அந்த இடத்தை கிராஸ் பண்ணி போறார். போகும் பொழுது அவருக்கு தண்ணி தாகம் அதிகமாக இருந்துச்சு. இங்கே பார்த்தா ஏதோ சாப்பிட்றாங்க தெரியுது, ஏதோ குடிக்கிறாங்க தெரியுது. வேகமாக பக்கத்தில் போய் பெரியவங்களிடத்துல அவங்கள்ட்ட போய், எனக்கு கொஞ்சம் போல குடிக்க தண்ணி தாங்களேன், தாகமாக இருக்குதுன்னு கேட்குறார். கேட்ட மாத்திரத்திலேயே அவருடைய அல்லாம ஷகீக் பல்கி ரஹமத்துல்லா அவங்களுடைய தோழரில் ஒருவர் ஒரு கோப்பையில் கொஞ்சம் போல ஊற்றி கொடுத்தார். அந்த சிறுவர் பார்க்கிறார், இது தண்ணி மாதிரி தெரியலையே, வேற ஏதோ ஒரு பானமாக தெரியுது, இது எனக்கு வேண்டான்னார். தம்பி, இது வேற ஒன்றும் இல்லைப்பா, திராட்சை ரசம், திராட்சை சார், இது குடி, ஒன்று தாகம் தீந்துரும் குடின்னாங்க. இது மாதிரியான வஸ்துக்களை சாப்பிடக்கூடாது, அது ஹராம் என்று என் தாயார் சொல்லியிருக்கிறார். அந்த சின்ன பிள்ளை சொல்லிச்சு, சின்ன பையன், என் தாயார் இதை தடுத்து இருக்கிறார்கள், மார்க்கம் இதை அனுமதிக்கவில்லை, எனவே எனக்கு இது வேண்டாம், ரொம்ப தாகமாக இருக்குன்னு சொல்லியப்பா குடிய, இல்லை எனக்கு வேண்டாம் மறுக்கிறார். திரும்ப திரும்ப சொல்ல மறுக்கிறார். பயம் இல்லாமல் தைரியமாக சொன்னார், எங்கள் தாயார் இதை வெறுக்க சொல்லியிருக்கிறார்கள், மார்க்கம் வெறுக்க சொல்லியிருக்கிறது. சொன்ன உடனே அல்லாமா ஷகீகுல் பல்கி, அப்படியானால் தம்பி நான் உன்னோடு வருகிறேன், உன் தாயாரை பார்க்கணும், உன் தாயார் எனக்கு காட்டு, நான் பார்க்க வேண்டும் சொன்னார்கள் அல்லாமா ஷகீகுல் பல்கி. வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு சில வேலைகள் என் தாயார் தந்திருக்கிறாங்க, அந்த வேலைகள்லாம் முடிச்சுட்டு தான் நான் வீட்டுக்கு போவேன், பரவாயில்ல நான் உன் கூட வரேன். கூட போனாங்க. அப்படியே பேசிக்கிட்டே போகும் பொழுது வீடு நெருங்குகிறது. அந்த பையனுடைய தாயார் ஒரு வகையான அச்சத்தோடு இருக்கிறார். ஏனென்றால் நம்முடைய பிள்ளை மது பிரியருடைய தலைவரோடு வருகிறார், என்ன நடந்ததோ என்று தெரியவில்லை, என்ன நடந்தது, என்னுடைய குழந்தைக்கு என்ன என்ன ஆபத்து நிகழ்ந்திருக்கிறது என்ற கவலையோடு அந்த தாய் பயத்தோடு நிற்கிற பொழுதுதான் அல்லாமா ஷகீகுல் பல்கி சொன்னார்கள், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் அச்சப்பட வேண்டாம், எனக்கு பெற்றோர்கள் இல்லை, நான் இப்படி ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகி இருக்கிறேன், இந்த பிள்ளை இந்த அளவுக்கு சொல்லுது, இந்த அளவுக்கு மறுக்குது, அப்படிப்பட்ட ஒரு தாயை நான் பார்க்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆனில் சொல்வான் அல்லவா, இந்த உலகத்தில் இருக்கிற உங்களுக்கு அலங்காரமும் அத்துணையும் அது நிரந்தரமானதல்ல, அல்லாஹ்விடத்தில் இருக்கிற அத்துணை பொருட்களும் தான் அது நிலையானது, அது நிரந்தரமானது என்று சொல்கிறானே. நான் அதை யோசித்து பார்க்கிறேன், அதை நான் யோசித்து பார்க்கிறேன். என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, இந்த உலகத்தில் யார் சுகுதுடைய வாழ்க்கையை, பற்றற்ற வாழ்க்கையை எடுத்துக்கொண்டார்களோ அவர்கள் மிகப்பெரிய ஞானியாக மாறுவார்கள் என்று என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, அதை வைத்து நான் உங்களை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். இப்போது நான் சொல்கிறேன், இன்றோடு நான் இதை இந்த பழக்கத்திலிருந்து வெளியே வருகிறேன். அன்றிலிருந்து அந்த பழக்கத்தை விட்டு வெளியே போகிறார்கள். வெளியே போனார்கள். அல்லாமா ஷகீகுல் பல்கி ரஹிமஹுல்லா அல்லாஹ் அவருடைய அழகை அகத்தை அழகுபடுத்துகிறான். அங்கே ஆரம்பிக்கிறான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ். அடுத்து என்ன நடந்தது தெரியுமா? அவருடைய மாணவர்கள் ஒருவர் ஹாத்தமுல் அசம் என்று சொல்லக்கூடிய ஒருவர் ஒரு செய்தி சொல்கிறார்கள். எங்களுடைய உஸ்தாத், என்னுடைய ஷேக் அல்லாமா ஷகீகுல் பல்கி ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு நாள் எங்களுடைய உஸ்தாதை வந்து பார்த்தார். எங்கள் உஸ்தாதை பார்த்து, ஷேக் அவர்களே, அருமை உஸ்தாத் அவர்களே, நான் நீண்ட நாள் பயணமாக வியாபார ரீதியாக நான் வெளியூர் செல்கிறேன், எனக்கு நீங்கள் துவா செய்யுங்கள், எனக்கு நீங்கள் துவா செய்யுங்கள், நான் நீண்ட நாட்களாக தூரமாக நான் பயணம் செல்கிறேன், நீங்கள் துவா செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டு செல்கிறார்கள். ரெண்டு ஒரு நாள் ஆனது. கொஞ்சம் ரெண்டு ஒரு நாட்களிலேயே அல்லாமா ஷகீகுல் பல்கி ரஹிமஹுல்லா திரும்ப வந்துட்டாங்க. திரும்ப வந்தா பள்ளியில தன்னுடைய உஸ்தாதை பார்க்கிறார்கள். உஸ்தாதுக்கு ஆச்சரியம், நீண்ட நாட்களாக போறேன்னு சொன்னாங்களே, சீக்கிரம் வந்துட்டீங்களே, என்ன விஷயம்னு கேட்டாங்க. அல்லாமா ஷகீகுல் பல்கி ரஹிமஹுல்லா அப்போது செய்தியை சொன்னார்கள். உஸ்தாத் அவர்களே, உஸ்தாத் அவர்களே, நான் சென்று கொண்டேன். வழியிலே எனக்கு களைப்பாறுவதற்காக கொஞ்சம் நான் ஒரு இடத்துல அமர்ந்தேன். அந்த இடம் பாழடைந்த இடம், மனித சஞ்சாரமே வசிக்க இயலாத ஒரு இடம். அந்த இடத்திலே நான் ஒரு பறவையை கண்டேன். அந்த பறவை குருடாகவும் இருக்கிறது, ஊனமாகவும் இருக்கிறது.
நான் பார்க்கிறேன் தன்னந்தனியாக எங்கே இருக்கிறது என்று பார்த்து கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் மற்றொரு பறவை அங்கே வந்து அந்த பறவைக்கு உணவை ஊட்டுகிறது. ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, நாலைந்து முறை அங்கே வந்து ஊட்டி விட்டு ஊட்டி விட்டு செல்கிறது. நான் பார்த்தேன், முடமாக பார்வையற்றதாக எங்கே இருக்கிற அந்த பறவைக்கு உணவளிக்கிற ரப்புல் ஆலமீன் ஏன் என் இல்லத்தில் என் வீட்டில் இருக்கும்போது எனக்கு ஏன் உணவு தரமாட்டான், எனவே எனக்கு அந்த வியாபாரம் வேண்டாம் என்று நான் வீட்டுக்கு வந்தேன் என்று சொன்ன பொழுது அவருடைய உஸ்தாத் ஹஸரத் இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரலியல்லாஹு ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னாங்களா, எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறதே பல்கி, நீங்கள் சொல்வது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது, நீங்களா அப்படி சொல்கிறீர்கள், நீங்களா அந்த வார்த்தையை சொல்கிறீர்கள்? என்ன உஸ்தாத், நான் அப்படி என்ன சொல்லிவிட்டேன்? அவர் கேட்கிறார், நான் என்ன சொல்லிவிட்டேன், உங்களுக்கு என்ன இவ்வளவு ஆச்சரியம்? பல்கி, நீ குருடாக இருக்கிற ஊனமாக இருக்கிற அந்த பறவைக்கு அல்லாஹ் உணவு கொடுத்தான் என்று அந்த பறவை நீ பார்க்கிறாயே, அந்த குருடாகவும் ஊனமாகவும் இருக்க அந்த பறவைக்கு ஒரு பறவை கொண்டு வந்து கொடுத்த அந்த உணவை போல் நீ ஏன் பல பேருக்கு கொடுக்க கூடாது, நீ ஏன் செய்யக்கூடாது, உனக்கு ஏன் அது முடியாது என்று நீ ஏன் அதை செய்யாது விடுகிறாய் என்று நான் நினைத்து பார்க்கிறேன், ஆச்சரியப்படுகிறேன் என்று சொன்னார்கள். அல்லாமா இப்ராஹிம் அத்ஹம் சொன்ன மாத்திரத்திலே உஸ்தாத் என்னை மன்னித்துக் கொள்கின்ற இரு கரம் பிடித்து முத்தமிட்டு வியாபார ரீதிக்கு அவர்கள் புறப்பட்டு சென்றார்கள். இப்படிப்பட்ட அல்லாமா ஷகீகுல் பல்கி மிகப்பெரிய மகானாக, மிகப்பெரிய சீதேவியாக அவர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து சென்றிருக்கிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, அவருடைய வாழ்க்கை குறிப்பை நான் இன்னொரு விஷயத்தை நாம் பார்க்க முடியும். இவர்கள் மாத்திரமல்ல, இவர்களோடு கிட்டத்தட்ட 300 பேர்களை வலிமார்களாக மாற்றினார்கள். கிட்டத்தட்ட 300 பேர். மன்னர் ஹாரூன் ரஷீத் பாஷாவுடைய மகனார் மாமூன் என்று சொல்லக்கூடிய அவர் ஒரு மன்னர், அவர் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். அல்லாமா ஷகீகுல் பல்கி ரஹிமஹுல்லா தன்னுடைய 300 அந்த சீடர்களோடு 300 வலிமார்களோடு ஜாகிதோடு அங்கே செல்கிறார்கள். அங்கே செல்கிற பொழுது இதை உணர்ந்த மாமூன் அத்துணை பேர்களையும் வலிமார்களாக வருகிற அத்துணை பேர்களும் தன்னுடைய அரசவைக்கு அழைக்கிறார்கள். அரசவைக்கு அழைத்தால் அல்லாமா ஷகீகுல் பல்கி போக மறுக்கிறார்கள். என்றைக்குமே வலிமார்கள் ஒரு மன்னர் கீழே இருக்க மாட்டாங்க, மன்னர் கீழே இருக்க மாட்டாங்க. அவங்க வர மறுக்கிறார்கள். மாமூன் விரும்பி அழைக்கிறார், வரவில்லை. மன்னர் தேடி வந்தார், மன்னர் தேடி வந்தார். ஒரு நாள் ரெண்டாம் நாள் அல்ல, பல நாட்கள் அங்கிருந்து மண்டியிட்டு மன்னன் மாமூன் அங்கே பாடம் கற்றுக்கொண்டார்கள் என்று வரலாறு சொல்லும் உண்மை. நிறைவாக ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்லி நிறைவு செய்வேன். கண்ணியமிக்கவர்களே, அல்லாம ஷகீகுல் பல்கி நான் ஒரு 700 ஆலிம்களிடம், 700 ஆலிம்களிடம் நான் ஒரு 5 விஷயத்தை கேட்டேன். அவர் சொல்கிறார், 5 விஷயத்தை கேட்டேன். அந்த 700 ஆலிம்களும் ஒரே செய்தியை சொன்னார்கள். ஐந்துக்கும் ஒரே பதில், ஐந்துக்கும் ஒரே பதிலை சொன்னார்கள். என்ன தெரியுமா? அவர் சொல்லுகிறார், இந்த உலகத்தில் அறிவாளி யார்?
இந்த உலகத்தில் அறிவாளி யார்? அறிஞன் யார்? பணக்காரன் யார்? அவர் கேட்கிறார், பணக்காரன் யார்? இந்த உலகத்தில் துறவி யார்? இப்படி 5 வகையான கேள்வியை கேட்கிறார்கள். அப்படி கேட்ட பொழுது அல்லாம அவர் சொல்கிறார்கள், 700 ஆலிம்களும் ஒரே பதிலையே சொன்னார்கள். இந்த உலகத்தில் யார் புத்திசாலி தெரியுமா? இந்த உலகத்தில் யார் புத்திசாலி தெரியுமா? உலகத்தில் ஏமாறாதவன் யார் இருக்கிறானோ, உலகத்தால் ஏமாறாதவன் யார் இருக்கிறானோ அவன்தான் மிகப்பெரிய புத்திசாலி. உலகத்தால் ஏமாறாதவன் புத்திசாலி. எவன் உலகத்தை நேசிக்கவில்லையோ அவன் அறிஞன் என்று சொன்னார்கள். அவன் அறிஞன். அல்லாஹ் கொடுத்தவற்றை, அல்லாஹ் கொடுத்த பொருளை கொண்டு யாரு பொருந்தி கொண்டானோ அவன்தான் மிகப்பெரிய பணக்காரன், வசதி படைத்தவன். நாலாவதாக, அல்லாஹ் கொடுத்ததை எவன் அவன் தர்மம் செய்யவில்லையோ அவன்தான் மிகப்பெரிய கஞ்சன் என்று இது போன்ற 5 விஷயத்தை அவர்கள் அல்லாம ஷகீகுல் பல்கி அவர்கள் 200 ஆலிம்களிடத்தில் நான் கேட்டேன், இந்த செய்தியை சொன்னார்கள். அத்தோடு நிறுத்திக் கொள்ளவில்லை. அவருடைய உபதேசத்திலே இன்னொரு 5 செய்தியையும் சொல்கிறார்கள். ஒரு மனிதன் இந்த உலகத்திலே அவன் வெற்றி பெற வேண்டுமா, நாளை மறுமையிலும் அவன் வெற்றி பெற வேண்டுமா, 5 விஷயத்தை அவன் கடைபிடிக்க வேண்டும். அந்த 5இல் ஒன்று, தன்னுடைய மன்னரை வாழ்க்கை சுபிட்சமாக இருக்க வேண்டுமா? எல்லாருக்கும் ஆசை இருக்கா இல்லையா? என்னங்க, யாருக்கு தான் ஆசை இல்லை? எல்லாரும் துவா செய்வோம், யாரெல்லாம் எங்களுடைய மன்னரை வாழ்க்கையை விசாலமாக்கி வைப்பாயாக. அது ஹயாத்தா இருக்கும்போது கேட்கும்போது கேட்க மாட்டான், போனதுக்கப்புறம் தான் எல்லாரும் அவங்களுக்காக கேட்பாங்க. நமக்கு நாமே கேட்க வேண்டும், நம்மளை விட்டு மறைந்தவர்களுக்காக கேட்க வேண்டும். எத்தனை கபர்சான்களை நாம் கடந்து செல்கிறோம். ஒரு நாளேனும் அந்த கபர்சான் பக்கத்தில் நின்று நாம் துவா செஞ்சிருப்போமா? கபர்வாசிகளுக்காக துவா செய்திருப்போமா? துவா செய்ய வேண்டும். அப்படி செய்கிற பொழுது நாளை நாம் கபராளியாக ஆகிற பொழுது நமக்காக பல பேர் துவா செய்வார்கள். அல்லாம ஷகீகுல் பல்கி சொல்கிறார்கள், தனது மன்னரை வாழ்க்கை பிரகாசமாக இருக்க வேண்டுமா, நீங்கள் இரவு நேரத்திலே அதிகம் நின்று வணங்குங்கள். இரவு நேரத்திலே அதிகம் நீங்கள் நின்று வணங்குங்கள், உங்களுடைய மன்னர் வாழ்க்கை பிரகாசமாகும். 2, முன்கர் நக்கீருடைய கேள்வி எனக்கு லேசாக வேண்டுமா? முன்கர் நக்கீருடைய கேள்வி எனக்கு உங்களுக்கு லேசாக வேண்டுமா? நீங்கள் அதிகம் அதிகம் குர்ஆன் ஓதுங்கள். அதிகம் அதிகம் குர்ஆன் ஓதினால் முன்கர் நக்கீருடைய கேள்வி எனக்கு உங்களுக்கு லேசாகும். அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் வந்த தௌஃபீக்கை தருவானாக. மூன்றாவது, சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை நாம் மின்னல் வேகத்தில் கடக்கணும் இல்லையா? துவா செஞ்சுக்கிறோமா இல்லையா? எல்லாரும் கேட்குறோமா இல்லையா? சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை மின்னல் வேகத்தில் கடக்க வேண்டும். அதற்கு என்ன வழி இருக்கிறது? அல்லாம ஷகீகுல் பல்கி அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை மின்னல் வேகத்தில் கடக்க வேண்டுமா? அதிகம் அதிகம் சதக்கா செய்யுங்கள். அதிகம் அதிகம் சதக்கா செய்யுங்கள், நீங்கள் சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை மின்னல் வேகத்தில் கடக்கலாம். அடுத்து, நாளை மஹ்ஷர் மைதானத்தில் அல்லாஹ்வை தவிர யாரும் நமக்கு உதவி செய்ய முடியாது. சமாதி செய்யக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர யாரும் உதவி செய்ய முடியாத அந்த நேரத்தில் மஹ்ஷர் மைதானத்தில் நமக்கு ஏற்படுகிற தாகம், அல்லாஹ் அக்பர். எந்த கிடைச்சாலும் குடிச்சிருவோம். அப்படி ஒரு தாகத்தில் நாம் நிற்போம். அந்த தாகத்தை நமக்கு தணிக்க வேண்டுமா? அந்த தாகம் நமக்கு தணிக்க வேண்டுமா? அதற்கு நீங்கள் அதிகம் அதிகம் நோன்பு வையுங்கள் என்றார்கள். அதிகம் அதிகம் நீங்கள் நோன்பு வைத்தால் மஹ்ஷர் மைதானத்தில் ஏற்படுகிற அந்த தாகம் உங்களுக்கு தீரும் என்றார்கள் அல்லாமா ஷகீகுல் பல்கி. ரிஸ்க்கு உங்களுக்கு அதிகப்பட வேண்டும், பொருளாதாரம் அதிகப்பட வேண்டும். யார் தான் ஆசைப்பட மாட்டா? யாருக்கு தான் அந்த ஆசை இல்லை? எல்லாருக்கும் அந்த ஆசை இருக்கிறது. பொருளாதாரம் அதிக வேண்டும், ரிஸ்க் அதிகப்படுத்த வேண்டும். அப்படியானால் நீங்கள் ஒன்றை செய்யுங்கள், தினம் தினம் விடாது லுஹா தொழுவுங்கள் என்றார்கள். லுஹா தொழுபவருக்கு அல்லாஹ் ரிஸ்கை அதிகம் வழங்குகிறான் என்று அல்லாமா ஷகீகுல் பல்கி சொல்கிறார்கள். அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது, நீங்கள் ஆன்மீகத்தில் இவ்வளவு பெரியவராக இருக்கிறீர்கள், பற்றற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் ஷேக் அவர்களே, நீங்கள் போர்க்களத்தில் இருந்தால் உங்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்? நீங்கள் போர்க்களத்தில் இருந்தாலும் நீங்கள் உங்கள் நிலைமை எப்படி இருக்கும்? அல்லாமா ஷகீகுல் பல்கி சொன்னார்கள், போர்க்களமா எனக்கு ஒரு புதுமண மாப்பிள்ளை முதல் இரவில் அவன் எவ்வளவு சந்தோஷமாக இருப்பானோ அவ்வளவு சந்தோஷமாக நான் இருப்பேன் என்றார்கள் அல்லாமா ஷகீகுல் பல்கி அவர்கள். நிறைவாக அவர்கள் ஒரு யுத்த களத்திலே ஹிஜ்ரி 197ஆம் ஆண்டு அங்கே ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அவர் ஷஹீதுல் பல்கி மட்டுமல்ல, ஷஹீதுல் பல்கியாவும் மாறினார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுடைய உள்ளத்தை எப்படி அழகுபடுத்தினானோ, எப்படி அவர்களை ஜாகிதாக ஒரு பற்றற்ற வாழ்க்கை வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ஆக்கினானோ, அதுபோல இங்கே வருகை தந்திருக்கிற, வர நினைத்திருக்கிற, உலக வாழ்கிற அத்தனை முஸ்லீம்களும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் பற்றற்ற வாழ்க்கை வாழக்கூடிய தௌஃபீக் எல்லாம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீவையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் நமக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய்ந்தர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர்கள் யாவருக்கும் கொடுத்தல் புரிவானாக. நமது உயிரின மேலான கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டுகளிக்கும் பெரும்பாக்கியத்தை எல்லாம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. இறை இல்லமாம் காபாவையும் இறை தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தோடு உடல் திராகத்தோடு தரிசிக்கிற பாக்கியத்தை, ஹஜ்ஜு உம்ரா செய்ய பாக்கியத்தை அல்லாஹ் மீண்டும் மீண்டும் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக என்று துவா செய்தவனாக உங்கள் எல்லோருடையும் துவாவும் ஆதரவைத்து வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.